ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ இந்த மாதம் குரோதி வருடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஜூலை மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கோச்சார அடிப்படையில விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க போறோம். நட்சத்திர அடிப்படையில எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜூலை மாதம் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும், அதே போல என்ன மாதிரி விசேஷ தினங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அதை பார்த்துட்டு பிறகு நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறதையும் விரிவா பார்க்கிறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் முதல் இடமான மேச ராசியில பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு நிலை. இரண்டாம் இடத்துல காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடமான ரிஷப ராசியில பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடமான மிதுன ராசியில சூரியன் சுக்கிரன் சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் நான்காம் இடமான கடக ராசியில பாத்தீங்கன்னாக்க புதன் பகவான் இருக்கிறார். அடுத்து காலச்சக்கரத்தின் ஆறாம் இடமான கன்னி ராசியில கேது பகவான் இருக்கிறார். அடுத்து காலச்சக்கரத்தின் பதினோராம் இடமான கும்ப ராசியில சனி பகவான் வக்ரம் பெற்ற நிலையில இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பனிரெண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுக்கு அடுத்து இதே மாதத்தோட பிற்பகுதியில செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார், சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார், புதனும் பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இந்த மாற்றங்களை வைத்து என்ன மாதிரி நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போறோம். அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பாக்குறோம். மகர ராசி நேயர்களை பொறுத்த வகையில எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏழரை சனி பாதிப்பு அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. இப்ப பாதச்சனி அப்படிங்கிறது கரண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனா இருந்தாலும் ராசிக்கு குரு பார்வை அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்குது. அப்ப குரு பார்வை இருக்கு அப்படின்னாலே எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்துருவாரு, அதற்கான வாய்ப்பை கொடுத்துருவாரு. இந்த காலகட்டத்துல குரு பார்வை அப்படிங்கிறது இழந்த பொன் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா தான் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்ப புது முயற்சிகள் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக நீங்க புது முயற்சிகள் எடுக்கலாம். ஆனா சனி பகவான் வக்ரம் அடைந்திருக்கிறாரே ராசிநாதன் அப்படின்னு பார்த்தா இரண்டாம் இடத்துல வக்ரம் அடைந்திருக்கிறார். அப்ப அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப இப்ப என்னன்னா வேலை தொழில் சார்ந்த விஷயம் எப்படி இருக்குன்னா, வேலை தொழில் சார்ந்த விஷயத்துல நீங்க புது முய எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. மகர ராசியை பொறுத்த வகையில தொழில்ல நம்பிக்கையோட முயற்சி ஆரம்பிங்க, தொழில ஜெயிப்பீங்க. இந்த காலகட்டம் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே போல வேலையில ஏற்கனவே இருக்கிறோம், அதுல தொந்தரவு இருக்குன்னா அதெல்லாம் நீங்கிரும். ஆமா, அதே நேரத்துல வேலையில ஒரு சக்சஸ்ஃபுல்லா இந்த காலகட்டத்துல போகும், அங்கீகாரத்தோட போகும், மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில பார்த்தோம்னா இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருக்குது. அடுத்து தொழில் வேலை அப்படிங்கிறது நல்லா இருக்கக்கூடிய காலகட்டம். சரி, திருமண முயற்சிகள் எப்படி இருக்கும்? திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னா திருமண முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான். ஆமா, என்னன்னா கொஞ்சம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில டக்குன்னு முடிவெடுத்து திடீர்னு திருமணம் செய்யணும், அந்த மாதிரி அமைப்பு உண்டு. ஏன்னா கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு என்னன்னா, பேசி ரொம்ப நாள் பேசிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. எப்படின்னா பேசணுமா திருமணம் அப்படிங்கிறத டக்குன்னு செய்யணும். அதே போல பார்த்தீங்கன்னா சில பேர் செல்போன்ல பேசிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களால ம டக்குன்னு பார்த்தீங்கன்னா முறிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. அதனால திருமண முயற்சியை பொறுத்த வகையில இந்த மகர ராசியை பொறுத்த வகையில உம் பிடிச்சிருக்கா பேசுனீங்களா டக்குன்னு அடுத்த கட்டம் திருமணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு போயிடணும். வார்த்தை ஜாலங்களை கொட்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்க அதில் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கிரகநிலை மாற்றத்தால உண்டு. இன்னொரு விஷயம் என்னன்னா, சனி பகவான் ரெண்டாம் இடத்துல வக்ரமா இருக்கிறதுனால குடும்பத்துல பேசுறது பண்றதெல்லாம் கொஞ்சம் கவனமாக யோசிச்சு பேச வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஆமா, நினைச்ச உடனே நினைச்சதை பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பேசணும், சூழ்நிலை அறிந்து பேசணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மகர ராசிக்கு ஏற்பட்டிருக்குது. அடுத்து ராகு கேதுவால ஒன்றும் பெரிய தொந்தரவு இல்லை உங்களுக்கு. மூணு மூணு ஒன்பதுல இருக்குது. ஒரு பெரிய தொந்தரவான அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இல்லை. அதனால அதை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் தான், ஒரு நல்ல காலம்தான் ஏற்பட்டிருக்கு. ஆமா, கிரக அமைப்புகள் கோச்சார கிரக அமைப்புகளை பொறுத்தவரை நல்லா இருக்கு. உங்களுடைய ஜிய சாதகத்துல எப்படி இருக்குது, என்ன மாதிரி நிலைமை இருக்குது ஜாதகத்துல, உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்குதா, அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி தசாபுத்தி அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கணும் அப்படின்னா டீட்டெயிலாக உங்களோட ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கங்க. ஆனால் கோச்சார அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா நம்ம உங்களுக்கு சாதகமான தசாபுத்தி நடக்குது அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை இந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் பொன் பொருளாதாரத்தில் ஈட்டுவீங்க. ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். அதே நேரத்துல மாணவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா மாணவர்களுக்கு மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. ஒரு நம்பிக்கை பிறக்கும், எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பிறக்கும் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. அப்ப எடுக்கிற முயற்சிகள் கொஞ்சம் வேகமாக பலிதமாகக்கூடிய முயற்சிகளாக இருக்குது. ஆமா, மனதில் மட்டும் பாசிட்டிவான திங்கிங்கை அதிகப்படுத்தணும் எடுக்கிற முயற்சிகள்ல வெற்றி பெறதுக்கு. பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா குடும்ப பெண்களை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா பெரிய போராட்டத்தை சந்திச்சாச்சு. இனிமே அந்த போராட்டத்திலேருந்து கொஞ்சம் விடுதலை. ஆமா, இனிமே போக போக நல்லா இருக்கு உங்களுக்கு. ஏன்னா கிரக அமைப்புகள்லாம் நல்லா இருக்குது. அதே போல இந்த சண்டை சச்சரவு பிரச்சனை அந்த போராட்டமான போராட்டகரமான ஒரு வாழ்க்கைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டிட்டு இனிமே நல்லா இருக்கலாம், நல்ல காலம் பிறக்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எல்லோரோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. உடல் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா உடல் உபாதைகள் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் உங்களுக்கு சரியாகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க, ஒரு ஏதேனும் மருத்துவ செலவு இருக்குன்னா படிப்படியாக குறைந்து மருத்துவ செலவும் குறையும், உடலோட நோயும் பார்த்தீங்கன்னா சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. புதுசாக எதுவும் ஹெல்த் இஷ்யூஸ் இந்த காலகட்டத்தில் இருக்கா அப்படின்னா கிரக அமைப்புகளில் ஒன்றும் பெரிய பெரிய லெவலில் ஒன்றும் ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்றது மாதிரி ஒன்றும் இல்லை. அதனால ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம். அடுத்து சீரியன் சிட்டிஸ் எல்லாம் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது புது முதலீட்டு முறையில் உணவு சம்பாதிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி எதுவும் முயற்சி எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய உழைப்பால நீங்க முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. ஆனா முதலீட்டு முறையில முன்னேறணும், எதுவும் பணத்தை எங்கேயாவது போட்டு அதன் மூலமாக பார்ட்னர்ஷிப் ஆகணும், இல்லை வருமானத்தை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய சுய சாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. அதற்கேற்றார் போல அந்த வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். உத்திராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில எப்படி இருக்கும்னா பொது காரியத்துல தானே முன்னின்று செய்யக்கூடியவர்களா எங்க இருக்கீங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னாக்க எப்போதுமே உறவுகளை நேசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல உங்களுடைய தந்தை வழியில இருந்து வந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஏதேனும் மனக்கசப்புகள் இருந்தால் ஒற்றுமை படக்கூடிய கூடிய அமைப்பு இருக்குது. அதே நேரத்தில் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படுது. ஆமாம், வேற என்ன ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா அரசு காரியங்கள்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக வரும். போட்டி பந்தயங்கள்ல ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆமா, திருமணம், அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. போட்டித் தேர்வுகள் எதிரி எழுதியிருக்க எழுதக்கூடிய எழுதியிருக்கக்கூடிய மாணவர்கள் இளைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த விஷயத்துல ஒரு அனுகூலமான செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்து பாருங்களேன், திருவோணம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஒரு மகிழ்ச்சியான சுபாவம் உண்டவர்களா இருக்காங்க. மன உறுதி அதிகமா இருக்கும், தர்ம சிந்தனை இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா நல்ல குணம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எதையும் அலட்சியம் செய்யாம எல்லாத்துக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இவங்களுக்கு எப்போதுமே ஒரு தர்ம சிந்தனை அப்படிங்கிறது உண்டு. மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்ம உதவிகரமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவோணம் நட்சத்திரமா இருக்குது. அந்த வகையில திருவோண நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா திருவோணம் நட்சத்திரத்தை பொறுத்தவரையில வெளிநாடு வெளியூர் பயணங்கள் ரொம்ப சிறப்பா அமைஞ்சிருக்கு. அப்ப படிப்பு சார்ந்து வெளியூர் வெளிநாடு போற இளைஞர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் இருக்குது. தொழில் சார்ந்து போறவங்களுக்கும் நல்லா இருக்குது. அடுத்து கமிஷன் தொழில்கள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய வகையில அமைப்பு இருக்கு. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. கமிஷன்ல திடீர் வாய்ப்புகள், திடீர் வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுலாம் ஏற்படுது. அடுத்து பாருங்களே, அவிட்டம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். வீர கோபம், வீரம், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீரத்தை பறைசாற்றக்கூடியவங்களா இவங்க இருக்கிறாங்க. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்க சுயமரியாதை அதிகமா எதிர்பார்க்கக்கூடியவங்க இவங்க. ஆமா, எப்போதுமே தீய நட்புகள், தீய உறவுகளை தன்னை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒதுக்கி ஓரங்கட்டி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆமா, அதே நேரத்துல தொழில் நுணுக்கம் உடையவங்க. ஆமா, இவங்களை எப்படியாவது ஒரு வகையில செல்வந்தர் ஆயிடுவாங்க. ஏதோ ஒரு வகையில பணத்தை சம்பாரிச்சு செல்வந்தர் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பிற்காலத்துல இவங்களுக்கெல்லாம் உண்டு. அந்த வகையில இவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அந்த வகையில இவங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கையில இவங்களை பொறுத்த வகையில வேலை தொழில் சார்ந்த முன்னேற்றம் உண்டு. அடுத்து பாருங்களேன், குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயத்துல ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படுது. குலதெய்வ வழிபாடு ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகள் சொல்றதை கேட்பாங்க. குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள் மகர ராசி நேயர்களே.